அவர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் காவல்துறை அனைத்து ஒரு முக்கிய அறிவிப்பு என்னவென்றால் இங்கு திருப்பயர் கிராமத்தில் நடைபெறுகின்ற அவலம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரு முன் உதாரணம் அதற்கு காரணம் எங்கள் ஊர் திருப்பயர் பெரியேரியின் நடக்கும் அவலங்கள் மற்றும் எங்கள் திருப்பயர் சுற்று உள்ள கிராமங்கள் பாதிக்கப்படுவதை சார்ந்து தற்போது பேச வருகிறேன் தயவு அனைத்து மக்களும் உன்னிப்பாக கவனிக்கவும் நான் கடந்த இருபத்தி மூணு வருடமாக எங்கள் கிராமத்தின் திருப்பயர் கிராமத்தின் ஏரியை பாதுகாக்க பாடுபட்டு வருகிறேன் ஆனால் இந்த மாவட்ட ஆட்சியரும் இந்த வட்டார ஆட்சியரும் இந்த வட்டார வளர்ச்சி அலுவலரும் எங்களுக்கு எங்கள் ஏரிக்கும் எங்கள் கிராமத்திற்கும் மிக பெரிய மிகப்பெரிய துரோகத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதனை நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றம் வரைக்கும் பயனளிக்கவில்லை கன்னட ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழ் கட்சி மூலியமாக முன்னெடுத்தியுள்ளோம் அதற்கு முன் உதாரணம் எனக்கு நான் அனுப்பிய மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிய கடிதங்கள் இதோ மாவட்ட ஆட்சியருக்கு வட்டார ஆட்சியருக்கு வட்டார அனுப்பிய பதில் வந்த வந்த கடிதங்கள் அதற்கு ஒப்புதல் சீட்டு கடிதங்கள் அதாவது நான் ஒரு சட்ட போராளி மட்டுமில்லை நான் ஒரு இயற்கை விவசாயி நான் ஒரு இயற்கை விவசாயி அது மட்டுமல்ல நான் ஒட்டுமொத்த உயிரினங்களையும் நேசிக்க கூடிய ஒரு மனிதன் அதனால்தான் இந்த மக்களையும் மண்ணையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன் தயவு செய்து அனைத்து உலகு தொகுதி மக்களும் இதை உன்னிப்பாக கவனிக்கிறோம் அதாவது எங்கள் ஊர் ஏரிக்கரை மூன்று கிலோமீட்டர் தூரம் உடையது அதில் ஒரு கிலோமீட்டர் தூரம் அறைகள் மட்டும்தான் கடந்த பதினஞ்சு வருடமாக பலப்படுத்தப்படுகிறது மீதமில்லை இரண்டு கிலோமீட்டர் கரை மற்றும் கோடி கரைகள் முள் சேதமடைந்துள்ள சேதமடைந்துள்ளது முள் மற்றும் பராமரிப்பு இல்லாமல் மிகப்பெரிய சேதமடைந்துள்ளது அவற்றை சீர் செய்யாமல் இந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் திருடனுக்கு துணை போகிறார் திருச்சி தலைவருக்கு ஊராட்சி தலைவருக்கு துணை போகிறார் நான் வட்ட வெளிச்சமாக ஊடக நண்பர்களுக்கு சீ உளவுத்துறைக்கு அனைவருக்கும் தெரியப்படுத்தி விட்டேன் மக்களே இனிமேல் நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் உங்கள் ஒரு ஓட்டால் மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டும் அதுதான் கடைசி வாய்ப்பு மக்களே உங்களுக்கு உணவு கிடைக்காது உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காது உங்களுக்கு நல்ல காட்டு கிடைக்காது உங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலாம் அனைவரும் அனைவருக்கும் சொல்கிறேன் அனைத்து அனைத்து மனிதர்களும் சொல்கிறேன் வட்டார வளர்ச்சி அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அனைத்து காவல்துறைக்கும் அனைத்து உளவுத்துறைக்கும் முதலமைச்சர் வரை இந்த இந்த கண்ணன் ஆர்ப்பாட்டம் செல்லும் என்று உறுதியாக நம்புகிறேன் நான் பத்து கிராமங்களில் ஒரு ஒரு வீடாக சென்று துண்டறிக்கை இந்த நோட்டீஸை அணி கொடுத்துள்ளேன் அனைத்து எனது தாய் தமிழ் உறவுகளும் அழுகிறார்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள் காரணம் இயற்கை வளங்கள் சூறையாளப்படுவதால் காடுகள் அழிக்கப்பட்டதால் சிப்காட் என்ற நிறுவனம் மரப்பட்டதால் காட்டு பன்றிகள் மயில்கள் மான்கள் குரங்குகள் அனைத்தும் விவசாய நிலங்களையும் விவசாய குடியிருப்பு பகுதிகளிலும் வீடுகளிலும் புகுந்து மிகுந்த அட்டு பண்ணுகின்றன ஒரு ஒரு விவசாயி பெண் சொன்னார் அதை நான் காணொலியாகவே வெளியிட விரும்புகிறேன் பட்ட பகலில் குரங்குக்கு கனையார் கிராமத்தில் குரங்குக்கு உணவு இல்லாததால் காட்டில் எந்த ஒரு உணவும் இல்லாததால் காட்டில் தைல மரம் போட்டதாலும் காட்டில் தற்போது காட்டை இருநூத்தி ஐம்பது ஏக்கரை அழித்து சிப்கார்டு கொண்டு வருவதாலும் அனைத்து காட்டு பன்றிகளும் மயில்களும் மான்களும் குரங்குகளும் விவசாய நிலத்தை இன்னத்தை நோக்கி மட்டும் பயணிக்கவில்லை அனைத்து குடியிருப்பு பகுதிகளையும் நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை அனைத்து குடியிருப்பு பகுதிகளிலும் நுழைந்து மிகுந்த அட்டூசி பாவம் அந்த பாவத்தை எல்லாம் ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்கும் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பாவம் உண்டு அவருக்கு பாவம் அவருக்கு மன்னிப்பே கிடையாது அரசன் எவ்வழியோ அவ்வழியோ மக்கள் நான் எனக்கு கடந்த பத்து நாளாக தூங்கவில்லை இன்று இரவு ஒரு மணி நேரம் கூட தூங்கவில்லை காரணம் இந்த மாபெரும் கண்ணன் ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வீடாக சென்று துண்டறிக்கை குறைத்தேன் அதனால்தான் ஒரு சில விவசாய பெருமக்கள் மட்டும்தான் வந்திருக்கிறார்கள் அவர்கள் மேல் குறை இல்லை அவர்கள் வாழ வழி இல்லை அவர்கள் ஆறு மாடுகளை பராமரித்தால் தான் அவர்களுக்கு வாழ்வாதாரம் உண்டு தான் அவர்களால் வர முடியவில்லை அனைவரும் வருகிறேன் என்று சொன்னார்கள் ஆனால் அவர்களே சூழ்நிலை வர முடியவில்லை அவர்கள் வேன் வைப்பீர்களா பசு காசு கொடுப்பீர்களா என்ன கொடுப்பீர்கள் என்று கேட்கிறார்கள் காரணம் இந்த திமுக திருச்சி திமுகவும் ஆடு மாடுகளை ஏற்றி வருவதால் ஏற்றி வந்தன அவைகளால் அதே போல் எங்களால் செய்ய முடியாது காரணம் நாங்கள் கொள்ளை அடிக்கவில்லை நாங்கள் கனி மூலம் சுரண்டவர்களிடம் லஞ்சம் வாங்குவதில்லை வாங்குவதில்லை நாங்கள் எங்களுடைய உழைப்பு பணத்தில் மட்டும்தான் இந்த கட்சியை நடத்திக்கின்றோம் ஆர்ப்பாட்டத்திற்கு என்னுடைய பங்களிப்பாக மட்டும் இருபதாயிரம் ரூபாயை செலவு செய்துள்ளேன் காரணம் காரணம் எங்கள் ஏரியை பாதுகாக்க வேண்டும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும் தெரியப்படுத்திவிட்டு இனிமேல் எனக்கு சாகுவதை விட வேற வழி இல்லை ஆனால் நான் சாக மாட்டேன் ஏனென்றால் எங்கள் எங்கள் குடும்பத்தில் மூன்று வழக்கறிஞர்களை உருவாக்கி உள்ளேன் நான் சட்ட போராட்டம் செய்வேன் சட்ட போராட்டம் செய்வேன் அது சட்டப்படி மட்டுமில்லை நான் இன்னும் ஒரு வார காலத்தில் நான் எங்கள் லண்டன் சீமானை வர வைத்து எங்கள் ஏரியை புனரமைப்பேன் என் சொந்த செலவில் என் தான் தாய் தமிழ் தம்பிகளிடம் பிச்சை எடுத்து அந்த ஏரிக்கரையை சீர் செய்வேன் அதற்கு அனைத்து ஊடக நண்பர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் இந்த இந்த திருட்டு திருவாளர்கள் எங்கள் மேல் பொய் வழக்கு போட விரும்புவார்கள் அதெல்லாம் அதுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சியவர்கள் இல்லை எங்களை என்னை ஐந்து முறை சிறைக்கு அனுப்பியுள்ளார்கள் பொய் வழக்கு போட்டு அதை சிறை செல்வதெல்லாம் எங்களுக்கு சகஜம் ஏன்னா அண்ணன் சொல்வது போல சிறை எங்களுக்கு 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 வந்து புனிதமான சாலைதான் நாங்கள் அங்கு போய் விசகப்பட மாட்டோம் அங்க போய் நூல நூலை எடுத்து படிப்போம் இன்னும் எங்கு எங்கள் அறிவை செதுக்கிக் கொள்ளுவோம் ஆனா திருட்டு திமுக காரர்களே அதிமுக காரர்களே காங்கிரஸ் காரர்களே நீங்கள் இயற்கை வளத்துக்கு எதிராக போகாதீர்கள் உங்க பிள்ளைக்கும் உங்க மனைவி உங்கள் பேர பிள்ளைக்கும் தண்ணி கிடைக்காதரா முட்டா பசங்களே காத்து கிடைக்காதரா முட்டா பசங்களே மண்ணு கிடைக்காத முட்டா பசங்களே நல்ல உணவு கிடைக்காத முட்டா பசங்களே தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சிக்கிடா இந்த அளவுக்கு நான் பேச மாட்டேன் ஏன் முட்டாளும்னு சொல்ல வரேன்னா அந்த அளவுக்கு நான் நான் பா நான் மட்டும் இல்லை எங்கள் கிராமங்கள் பூரா பாதி நான் ஒரு ஆளாக பேசலை பத்து கிராம மக்கள் என்ன இன்னைக்கு குரங்கால ஒரு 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 பெண் விவசாய பெண் சொன்னா குரங்கு வீட்டில் புகுந்து பட்ட பகலில் என்ன தண்ணி பிடிக்க கதவு திறந்து போவங்களே உள்ளார பூந்து மூவாயிரம் ரூபா ரேஷன் பொருளை ஒரு மூட்டை அரிசி பருப்பு எண்ணெய் புளி மொளா எல்லாத்தையும் குரங்கு சாப்பிட்டுருச்சு சூறையாடிடுச்சு காரணம் அதுக்கு உணவு இல்லாமல் ஆக்கிட்டான் காட்டில் எலந்த படம் சூறா படம் கலா படம் ஈச்சம்படம் நுணா படம் அனைத்து வின பழங்களும் அனைத்து கால சூழலிலும் கிடைத்தன மழைக்காலம் வெயில் காலம் பனிக்காலம் அனைத்து காலங்களிலும் எண்ணெய் உருவாக்கி தந்துள்ளார் அனைத்து உணவுகளை அந்த உணவுகளை எல்லாம் அழித்து விட்டு யூகிலிஸ் பட்மரம் தமிழ்நாடு கூட போடப்பட்டுள்ளது அதில் எங்கள் திருப்பயர் கிராமம் அடங்கும் திருப்பயர் கிராமங்கள் உட்பட கிட்டத்தட்ட நாற்பது கிராமங்கள் இந்த இந்த காட்டை இந்த காட்டை அழிக்கப்பட்டதால் இந்த காட்டில் உள்ள யூகிலிஸ் பட்மரம் போட்டதாலும் இப்போ சிப்கார்டு வருவதாலும் சிப்கார்டு வர இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை இப்போதான் துவங்கி இருக்குறான் மண்ணை ஏரி மண்ணை சுரண்டி சொரண்டி சிப்கார்டு கொண்டாந்து கொடுறான் முட்டா பசங்கடா முட்டா பசங்கடா என்ன முட்டா போயிலுங்கள ஏற்கனவே அந்த காடு ஓட உ உயரமாக இருக்குதுடா அது மேலே ஏண்டா இன்னும் ஏரி மண்ணை கொண்டாந்து கொட்டுறீங்க ஏண்டா பண்றீங்க ஏண்டா கொலகார பசங்களா மண் இருக்கிற மண்ணு போதும்டா அது அருமையான மண்ணுடா அதில் இயற்கை இரநூத்தம்பது ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணலண்டா கவர்மெண்ட் நினச்சா அதெண்டா சீமான் சொல்றாரு சொல்கிறாரு ச படித்து படித்து சொல்கிறாரா

நன்றி வணக்கம் நாம் தமிழ் நாமே தமிழ் நாம் அறைவோ அனைவரும் தமிழாய் ஒன்றை தமிழால் ஒன்றை இங்கு வராத என்னுடைய தாய் தமிழ் உணர்வு உறவுகள் அனைவருக்கும் நன்றி ஏனென்றால் அவர்களால் வர முடியாததற்கான சூழ்நிலை அவர்களுடைய அவர்களுடைய பொருளாதார சிக்கல் அவருடைய வேலை பலு அதனால் தான் வர முடிய வர முடியவில்லை நான் சொன்ன சொல்லி ஒரு நண்பர் வந்துள்ளார் எங்கள் கிராமத்தில் இருந்து இப்போதான் வந்துட்டு அவர் ஃபோன் பண்ணுறார் ஐயா நான் தம்பி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏன் அவருக்கு ஆயிரம் பிரச்சனை பாவம் அவர் எல்லா வேலையும் போட்டு நான் சொன்னதுக்காக வந்துட்டு ஃபோன் பண்ணுறாரு அவர் கிராமத்துலேருந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்துருக்கிறாங்க காரணம் அவருக்கு பல வேலை செய்யணும் ஆடு மாடு பட்டி என் ஆடு மாடு பட்டி என் பொண்டாட்டி ஒன்றியம் மேய்க்குது இருபத்தோரு மாட்டேன் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன் நான் எவ்வளோ வேலையை போட்டு வந்திருக்கேன்டா முட்டா பசங்களே நாளைக்கு உங்களுக்கு உணவு கிடைக்கா போயிடுண்டா நான் பன்னெண்டு ஏக்கர்ல இருக்க விவசாயம் பண்ணடா கூட்டு ஃபேமிலியா டே எங்கள் வீட்டில் மூணு வக்கீல்டா இது நான் சொல்கிறேன்னா என்ன சட்டப்படி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது சட்டத்துக்கு மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அவன் மயிரை புடு பிடுக்க முடியாது ஒன்றுமே அதனால் தயவுசெய்து நீங்கள் திருந்தி நாளைக்கே கேர்ந்த ஏரிய கரையை சரி பண்ணலை இந்த காட்டு வளங்களை கனிம வளங்களை காட்டுக்கா காட்டில் அனைத்து விலங்குகளுக்கான உணவை நீங்கள் உற்பத்தி பண்ணலை அடுத்த நிமிஷமே சீமான வர வச்சு அடுத்த முப்பது நாளில் இங்கே மாபெரும் மாநாடு போட்டு உங்கள்லாம் கிழி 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 தொங்கா நன்றி வணக்கம் நாம் தமிழ் நாம